நாட்டில் நிலவும் வறட்சியான காலநிலை காரணமாக மலையக பகுதிகளிலும் மக்கள் பெரும் பாதிப்பை எதிர்நோக்கி வருகின்றனர்.
நாட்டில் நீர்வீழ்ச்சிகளும் ஆறுகளும் காணப்படும் மலையகத்தில் வறட்சியினால் தண்ணீர் தட்டுப்பாடு நிலவி வருகின்றது. அத்துடன் மக்களின் பயிர் நிலங்கள் மற்றும் தேயிலை என்பன பாதிப்படைந்துள்ளது. தேயிலை தோட்டங்கள் கருகியுள்ளதால் தொழிலாளர்களின் வேலை நாட்களும் குறைக்கப்பட்டுள்ளதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். அத்துடன் வறட்சி காரணமாக மலையகத்தில் மௌசாகலை நீர்த்தேக்கம், கொத்மலை நீர்த்தேக்கம் போன்றவற்றில் நீர்மட்டம் குறைவடைந்து காணப்படுகின்றது. தற்போதுள்ள காலநிலையால் மரக்கறி உற்பத்தியும் வீழ்ச்சியடைந்து வருவதாக மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர். நிலவி வரும் குடிநீர் தட்டுப்பாடு காரணமாக மக்கள் நீரை பெற்றுக் கொள்வதற்கு நீண்ட தூரம் செல்ல வேண்டியுள்ளதாக அங்கலாய்க்கின்றனர்.
கடும் வறட்சியில் இருக்கிறோம். இப்போ தோட்டம் செஞ்சிருக்கேன் நான், ஒரு ஒரு இருபதாயிரத்துக்கு லோனை போட்டு செஞ்சிருக்கேன். நான் என் பிள்ளைய படிக்கிறதுக்கு பாருங்க, ஒரு மூணு ரெண்டு பிள்ளைய இருக்குது. ரெண்டு பிள்ளைகளும் பார்க்கறதுக்கு இந்த அளவுக்கு வசதி இல்லாமல் இருக்குது. இப்போ பாருங்க, ஒரு மூட்டை கொச்சுக்கா போட்டேன், அதுக்கு ஊத்துறதுக்கே தண்ணி இல்லாமல் குடிக்கிற தண்ணியை வடிகட்டி இப்போ உள்ள நிலைமைக்கு பாருங்க, அதுதான் வடிகட்டி அந்த தண்ணியை தான் ஊத்துறோம்.
எடுத்துக்கிறோம் நாங்கள் விவசாயத்தை. விவசாயம் தான் எங்களுக்கு வந்து மெயினாக. நாங்கள் விவசாயத்தை நம்பியே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுலேருந்து அவங்களோட செலவு, எங்களோட குடும்ப செலவு, இதுகெல்லாம் விவசாயத்தில் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போதைக்கு தண்ணி இல்லாமல் எல்லாமே வறட்சியில் எல்லாம் காஞ்சி போயிருச்சு. விவசாயம் செஞ்சு இந்த கடனை வாங்கி கூட கடனை எங்களால் திருப்பி கொடுக்க இயலாத லெவலுக்கு நாங்கள் வந்துட்டோம். தேயிலை தோட்டங்கள்லையும் வேலை வாய்ப்பு இப்போ குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. அவங்களும் பின்னேரம் காலம்பு போயிட்டு வந்துட்டாங்க. பின்னேரம் தோட்டத்தை நம்பி தான் அவங்களும் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதுவும் அவங்களுக்கு இல்லை. மலையகத்தில் குடிநீர் வந்து சுத்தமாக எங்கேயுமே கிடையாது. குடிநீருக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்கவுங்க நிறைய கிலோமீட்டர் கணக்கில் போய்ட்டு தண்ணி கொண்டு வந்து.
ரெண்டு மூணு மாதத்துக்கு முதல்ல மழை பெஞ்சு இப்போ சரியான வெயில், வறட்சி. இந்த தேயிலை தோட்டம்லாம் காஞ்சிருக்குது. இங்கே பாருங்க, தேயிலையெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஒன்றும் இல்லை. எங்களுக்கு வ சரியான கஷ்டத்துக்கு மத்தியில் தான் நாங்கள் இன்றைக்கு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை. எங்களுக்கு வந்து முன்ன வந்து குடிக்கிறதுக்கு பீலியெல்லாம் ரெண்டு மூணு பீலி இருந்துச்சு எஸ்டேட்டுக்குள்ளே. இப்போ அந்த அதெல்லாம் இல்லை. இப்போ குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாமல் நாங்கள் சரியான கஷ்டப்படுறோம். வறட்சி, விவசாயம் செய்ய இல்லை. விவசாயம் செஞ்சு செஞ்சால் தண்ணி இல்லாமல் அதெல்லாம் காஞ்சி எல்லாம் காஞ்சி கிடக்குது. எங்களுக்கு இப்போ சரியான நாங்கள் வறுமை கீழே தான் வாழ்கிறோம்.